Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக பத்தாம் இடத்துல இருந்தக்கூடிய குரு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். இதனால் என்ன அப்படின்னா அவர்களுக்கு ஏற்கனவே வந்து அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க. தொழிலில் மிகப்பெரிய பிரச்சனை, அதை தவிர வேலையில் மாற்றங்கள், தன்னுடைய எஜமா அதாவது எஜமானரோ மேல் அதிகாரியினிடம் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருப்பாங்க. டிரான்ஸ்ஃபர்ஸ் அதிகமாக இருந்திருக்கும்.
இருக்கக்கூடிய இடத்துல வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது. இப்போ ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர புதிய வேலை, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம், அதாவது இந்த குரோதி வருஷம் சித்திர மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பெரிய மாற்றம் குரு பகவானால் வரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது பார்த்தாலேயானால் குரு பா குரு வந்து உங்களுக்கு அதீதமான சுபத்துவத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குருபலன் வந்து இவ்வளவு நாளாக வந்து திருமணம் தடையாக இருந்ததெல்லாம் மாறி திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறார். இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகிறது. இவ்வளவு நாளாக வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இந்த க கடகராசிக்காரர்கள் இருந்திருந்தீங்க. இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்திலேயே வந்து லாபஸ்தானத்தில் போய் குரு பகவான் தனகாரகன், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது தனகாரகனே போய் உட்கார்றதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், வேலை எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து திடீர்னு இன்க்ரிமெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாக பாராட்டுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய வேலையை மெச்சி உங்களுக்கு வந்து அதிகமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அதாவது முயற்சி, இவ்வளவு நாளாக வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வந்து தடங்கல் பண்ணி கொண்டிருந்த கேது பகவான் இப்போ குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இதனால் வந்து எல்லா விதமான முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இளைய சகோதரர்கள் கூட இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒரு சுமூகமான ஒரு பிரச்சனைகள் சால்வாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவிதை கட்டுரை எழுதுகிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேளாண்மை செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த இந்த தென்னை மரம் அந்த மாதிரியான தோப்பு வச்சிருக்கவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. அதாவது இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அதாவது சமசப்தம பார்வையில் பார்க்கறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இவ்வளவு நாளாக திருமணமாகி ரொம்ப வருஷமாகி குழந்தை பிராப்தி இல்லாமல், அது ஒரு சோஷியல் ஸ்டிக்மான்னு சொல்லணும். அதாவது இந்த இந்த பொது வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொதுமக்களோடு போகும்பொழுது குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உடனே குழந்தை பிறந்தாச்சான்னு கேட்பா. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் கையில் குழந்தை இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ஆண் மகவுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக அதீத சுபத்துவம் அடைகிறதுனால இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தையும் பார்க்குறார். அதாவது ஒன்பதாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக குருபலன் வந்ததுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நன்மை நடக்கும். நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நட்பு வட்டாரங்களில் உங்களுடைய என்ன பெயர் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதாவது கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைகிறது. மொத்தத்தில் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து சில சில கஷ்டங்களை கொடுத்தாலும் அதில் அதில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்போகிறது.